துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவைச் சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒறுக்கில் என்னாம்? சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து, முகம் ஆறுடைக் குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருத்தும் கண்டீர்! முத்தி கை கண்டதே. சேந்தனைக் கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணைப் போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே. போக்கும் வரவும் இரவும் பகலும் புறம்பும் உள்ளும் வாக்கும் வடிவும் முடிவும் இல்லாத ஒன்று வந்து வந்து தாக்கும்; மனோலயம் தானே தரும்; எனைத் தன் வசத்தே ஆக்கும்; அறுமுகவா! சொல்லொணாது இந்த ஆனந்தமே. அராப்புனை வேணியன் சேயருள் வேண்டும். அவிழ்ந்த அன்பால் குராப்புனை தண்டையம் தாள் தொழல் வேண்டும். கொடிய ஐவர் பராக்கு அறல் வேண்டும். மனமும் பதைப்பு அறல் வேண்டுமென்றால், இராப்பகல் அற்ற இடத்தே இருக்கை எளிது அல்லவே. படிக்கின்றிலை பழனித் திருநாமம்; படிப்பவர் தாள் முடிக்கின்றிலை; முருகா என்கிலை; முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை; பரம ஆனந்தம் மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை; நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கு இனியே. கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றம் என்? குன்றெறிந்த தாடாளனே! தென்தணிகைக் குமரா! நின் தண்டையம்தாள் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே. சேல்வாங்கு கண்ணியர் வண்ண பயோதரம் சேர எண்ணி மால்வாங்கி ஏங்கி மயங்காமல் வெள்ளி மலை எனவே கால்வாங்கி நிற்கும் களிற்றான் கிழத்தி கழுத்திற் கட்டு நூல் வாங்கிடாது அன்று வேல்வாங்கிப் பூங்கழல் நோக்கு நெஞ்சே. கூர்கொண்ட வேலனைப் போற்றாமல் ஏற்றம் கொண்டு ஆடுவீர்காள், போர்கொண்ட காலன் உமைக் கொண்டுபோம் அன்று பூண்பனவும் தார்கொண்ட மாதரும் மாளிகையும் பணச் சாலிகையும் ஆர்கொண்டு போவர்? ஐயோ கெடுவீர் நும் அறிவின்மையே.
பந்தாடும் மங்கையர் செங்கயல் பார்வையில் பட்டு உழலும் சிந்தா குலந்தனை தீர்த்து அருள்வாய் செய்யவேல் முருகா! கொந்தார் கடம்பு புடைசூழ் திருத்தணி குன்றில் நிற்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே! மாகத்தை முட்டி வரும் நெடுங்கூற்றன் வந்தால் என் முன்னே தோகை புரவியில் தோன்றி நிற்பாய். சுத்த நித்த முத்தி தியாகப் பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரம கல்யாணி தன் பாலகனே.